அதே மாதிரி நமக்கு இன்றைக்கு யார் குரு? சதானந்த குரு வரைக்கும் இதுக்கு முன்னாடி உள்ள அத்தனை குருக்களே பாடலாம். எவ்வளவு குருக்களை நம்ம பாட முடியும்? அங்க சிவனார் மனக்குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதனாகிய முருகப்பெருமானை குறித்து ஒரு திருப்புகழ். சிவ அறியாத வஞ்சரை குறியாதே உபதேசமாலை திருஆவினன்குடி பெருமாயே அருள் ஞான இன்பமது புரிவாயே. காதலாயியாத கை என்ன கை பெரிய கத்தர் வாசற்கந்தையில் சிந்தையில் சிந்தையில் அமர்ந்த பொருளே திருவீடு பதியாய கையிலாய மலைமேல் சிவஞான குரு சாமியே, சிவஞான குரு சாமியே. முழுவதுமாக ஆன்மீக வைபவம். அது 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 அல்லாத வேறு இல்லை. மேனி தோய்வோம். அதுதான் குருவல வர்றது. சதானந்த வள்ளல் மேனி தோய்வோம். மறந்தே ஆனந்த வள்ளல் கருணை சதானந்த வள்ளல் மேனி தோய்வோம். கருணை சதானந்த வள்ளல் மேனி தோய்வோம். விரைவாய் மலர் கொன்றை ஏந்தி, விரைவாய் மலர் கொன்றை ஏந்தி வரும் சோதி கரைய
சைட்ல வாங்கய்யா.
சத்குரு சரணம், சத்குரு சரணம்,
கர்ண சரணம் கணேசா.
சத்குரு சரணம், சத்குரு சரணம்.
விளம்பித சூத்ராகரணம் கணேசா. வாணி பாகிமாம். கலைவாணி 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 பாகிமாம். சபரிகரி ரட்சமாம். நம சிவாய நம சிவாய நம சிவாய பாகிமாம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய ரட்சமாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பாகிமாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பாகிமாம். ஜெய ராம ஜெய ராம ஜெய ராம பாகிமாம். ஜெய ராம ஜெய ராம ஜெய ராம பாகிமாம்.
சீதாராம சீதாராம. ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு. வேலா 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 என்று நாமம் சொல்லி பாடணும்.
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 நாமம் சொல்ல வாராவிட்டால் நல்லவரோடு சேரணும்.
நாமம் சொல்ல வராவிட்டால் நல்லவரோடு சேரணும்.
நாமம் சொல்ல வாராவிட்டால் நல்லவரோடு சேரணும்.
நாமம் சொல்ல வராவிட்டால் நல்லவரோடு சேரணும்.
அரோகரான்னு பாடணும், ஆனந்த கூத்தாடணும்.
அரோகராவும் போடணும், நாம் ஆனந்த கூத்தாடணும்.
அரோகராயன் பாடணும், ஆனந்த கூத்தாடணும்.
கந்தன் அவன் சரணங்களை கெட்டியாக பிடிக்கணும்.
கந்தன் நாமம் சரணங்களை கெட்டியாக பிடிக்கணும்.
கந்தன் அவன் சரணங்களை கெட்டியாக பிடிக்கணும்.
கந்தன் நாமம் சரணங்களை கெட்டியாக பிடிக்கணும்.
கந்தனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் முருகா,
வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. How are you? अच्छा अच्छा अच्छा. Awesome.
ராஜராகி பல்லுயிர்க்கும் பாதையாகி.
எட்டு லட்சுமிகளும் 2000 பெண்களாம் இஷ்ட துர்க்கை ஐவரும் 2000 கன்னியாம் அஷ்ட யோகம் கொண்ட
ஒத்தை பாட மரத்து சாரு அந்த சால ஆத்தி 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 எங்க கருப்பண்ண பத்திரசங்கிலியால் பூட்டி காது கருப்பு கொரப்பலை காட்டி மிரட்டி தீய காத்து கருப்பையெல்லாம் கட்டி மாயமான குழப்பம் அகற்றி கருப்பமா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சத்ரு சம்மாரனுக்கு, சக்திவடி வேலனுக்கு, சூரசம்மாரனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, அரகர முருகனுக்கு, ஆறுமுக வேலனுக்கு, ஊசி கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
சாதுக்கள் மகிமையை சொல்வதென்றால் என்னால் சாதுக்கள் மகிமையை சொல்வதென்றால்.
சிவமே தாழ் பணிந்து தவமாய் தவமிருந்து சிரமே தாழ் பணிந்து சிவனார் சித்தரெல்லாம் சிந்தையுள் உனை வைத்தார். சிவமா சித்தரெல்லாம் சிவாய நமக. சிவ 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 சிவ.
பூஜை செய்தேன்.
ஒரு மலரால் மலரெடுத்தேன், மனமுருகி நான் பூஜை செய்தேன்.
மலரா மலரெடுத்து மனமுருகி பூஜை செய்தேன்.
மலராக மாறக்கூடாதா, உன் பாதத்திலே தூவக்கூடாதா?